பொத்தாபி காடு பகுதியில் வாழ்ந்த நாகன் மற்றும் தத்தை தம்பதியினர் பல வருட பிரார்த்தனையிற்கு பிறகு மகனாக பிறந்தார் திண்ணன். ஒரு நாள் வேட்டைக்கு சென்ற திண்ணன் வழி தவறி பழங்கால சிவலிங்கம் கொண்ட ஒரு ஆலயத்தை கண்டார். அதை பார்த்தவுடன் அவருக்கு இறைவன் மீது அடங்கா பற்று ஏற்பட்டது. அந்த ஆலயத்தை ஒரு பிராமணர் பராமரித்து வந்தார். ஆனால் திண்ணன் கொண்டு வந்த இறைச்சி சமர்ப்பணங்களை பார்த்து பிராமணர் அதிர்ச்சி அடைந்தார். சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை செய்து யார்தான் இந்த ஆலயத்தை இப்படி கெடுப்பதற்கு காரணமாக உள்ளார் என்று கேட்டார். ஒரு நாள் சிவலிங்கத்தின் இடது கண்ணிலிருந்து ரத்தம் வடிவதை பார்த்து திண்ணன் தன் இடது கண்ணை எடுத்து இறைவனுக்கு அர்ப்பணித்தார். திண்ணன் தனது வலது கண்ணை எடுக்க முயன்ற போது சிவபெருமான் அவர் முன் தோன்றி அவரை நிறுத்தினார். இறைவன் அவரை ஆசிர்வதித்து அவரது கண்ணிழந்த கண்ணை பிறப்பித்தார். சிவபெருமான் திண்ணனை பாராட்டி அவரை கண்ணப்ப நாயனர் என்று நாமகரணம் செய்தார். இன்று காளஹஸ்தி நகரத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு அருகில் மலை உச்சியில் அமைந்துள்ள பக்த கண்ணப்பர் கோவில் உள்ளது. இருநூத்தி ஐம்பது படிகள் ஏறி சென்று கோவிலை தரிசிக்கலாம்.